Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் கிருபையாய் அவர் நடத்துவாராக. தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களோடு கூட உங்களை சுற்றிலும் அவர் இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கும் பொழுது சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 125ஆம் சங்கீதம் 2வது வசனத்தில் வாசிக்கிறோம். பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் கர்த்தர் இதுமுதல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார். ஆம் தெய்வ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் உங்களை சுற்றிலும் அவர் இருக்கிறார். எப்படி ஆண்டவர் இருக்கிறார்? பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருப்பதை போல. அப்போ இந்த பர்வதங்கள், இந்த மலைகள் என்பது எருசலேமை சுற்றிலும் அது காணப்படுகிறது. எருசலேமுக்கு ஒரு பாதுகாப்பாய் இந்த மலைகள் காணப்படுகிறது. எதிரிகள் அவர்களை வீழ்த்தாதபடிக்கு, எதிரிகள் மேற்கொள்ளாதபடிக்கு இவ்வண்ணமாய் இந்த பர்வதங்கள் அவர்களுக்கு ஒரு வளையமாக, பாதுகாப்பாக அது காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் நினைக்கிறீங்க, சத்ருவானவன் என்னை மேற்கொண்டு விடுவான், சத்ருவானவன் என்னை அழித்து விடுவான், வேலை ஸ்தலத்தில் எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர் உண்டு, வேலை ஸ்தலங்களில் என்னை மடங்கடிக்கிறதான நபர்கள் அநேகர் எனக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி, தேவஜனமே, எத்தனை மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும் வசனம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் பர்வதத்தை போல உங்களை சுற்றிலும் அவர் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவரே எனக்கு கேடகம், ஆபத்து காலத்திலே அவரே எனக்கு அனுகூலம், அவரை அல்லாமல் அவரை மிஞ்சி என் வாழ்க்கையில் சத்துருடைய காரியங்களை மேற்கொள்ள முடியாது, மேற்கொள்ள முடியாது. உங்களுக்கு விரோதமாய் சத்துருவானவன் அம்பை எய்யும் பொழுது, உங்களுக்கு விரோதமான காரியங்களை அவன் எடுப்பித்து கட்டும் பொழுது, தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பின் அரணாய் அவர் இருந்து உங்களை பாதுகாத்து நடத்துவார். யாருக்கு தேவன் பர்வதத்தை போல அவர் இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது மேலே இருக்கிற வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருக்கிறார்கள். கர்த்தரை நம்புகிறதான ஜனங்கள், தேவஜனமே, தேவனை நம்புகிற உங்கள் வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் சீயோன் பர்வதத்தை போல, தேவனாகிய கர்த்தர் உங்களை சுற்றிலும் இருந்து உங்களை பாதுகாத்து கிருபையாய் நடத்துவார். பிசாசினுடைய எந்த செய்கைகளும் பிசாசினுடைய எந்த கிரியைகளும் உங்களை ஒரு நாளும் சேதப்படுத்த முடியாது, உங்களை ஒரு நாளும் தொட முடியாது. தேவனாகிய கர்த்தர் கிருபையாய் உங்களை பாதுகாத்து அவர் நடத்துவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, வேதத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் இது முதல் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டது போல தம்முடைய ஜனத்தை சுற்றிலும் கர்த்தர் நீர் தங்கியிருப்பீராக. பிசாசு பல விதங்களிலிருந்து பல இடங்களிலிருந்து அவர்களுக்கு விரோதமாய் அம்பெய்து அவர்களை மனமடிவாக்க பார்க்கிறான். ஆனால் உம்முடைய ஜனங்கள் பாதுகாக்கப்பட, சுகமாய் நடத்தப்பட, காத்து நடத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி, உம்முடைய ஊழியக்காரனாய் ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, கர்த்தரை நம்பி அவருக்குள்ளே ஸ்திரமாய் இருக்கும் பொழுது சீயோன் பர்வதத்தை போல் காக்கப்பட தேவனாகிய கர்த்தர் பர்வதங்கள் எருசலேமை சுற்றிலும் இருக்குமா போல் ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை சுற்றிலும் அவர் தங்கியிருப்பார், தாபரித்திருப்பார், உங்களை பாதுகாத்து நடத்துவார். God bless you. God bless you.